இன்றைய மன்னா மத்தேயு எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். மத்தேயு எட்டு மூன்று. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு ஒரு குஷ்டரோகி பார்த்து சொல்கிறார், சித்தமுண்டு சுத்தமாகு. ஏனென்றால் இந்த குஷ்டரோகி இயேசுவிடத்தில் வந்து, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க கூடும் என்றார். அப்பொழுது இயேசு சொன்னார், சித்தமுண்டு சுத்தமாகு. நம்மளை குணமாக்குவதும் நம்மளை சுத்தமாக்குவதும் நம்மளை விடுதலையாக்குவதும் அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அது அவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. நமக்கு வேண்டிய அற்புதத்தை செய்ய வேண்டியது அவருடைய சித்தமா இருக்கிறது. அன்றைக்கு அந்த குஷ்டரோகிக்கு ஒரு அற்புதம் தேவைப்பட்டது. சுகமாக்குதல் என்கிற அற்புதம் தேவைப்பட்டது. அதை செய்ய எனக்கு சித்தம் உண்டு இயேசு சொல்லி அதை செய்து காண்பித்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட எது எதுக்கெல்லாம் எனக்கு அற்புதம் தேவையோ அதை செய்ய அவருக்கு சித்தம் உண்டு. அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் அதை உங்களுக்கு செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல உற்சாகம் தரக்கூடிய வார்த்தைக்காக நன்றி. சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொன்னதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்த, உற்சாகப்ப உற்சாகப்படுத்த. அவங்க எதுக்கெல்லாம் அற்புதத்துக்கு காத்திருக்காங்களோ அந்த அந்த விஷயங்களில் அற்புதம் நடக்கட்டும் அப்பா. வல்லமை வெளிப்படட்டும், சுகமாக்குதல் உண்டாகட்டும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆசீர்வதி. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.